ஆக்கிரமிப்பு அகற்றி கரை வச்சாங்க. அந்த கரையை தாண்டி திரும்ப ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது. பல மனு கொடுத்து ஆக்கிரமிப்பு.
ஆமாங்க, நாங்க கொஞ்சம் நல்லாவே சிறப்பாக பண்ணியிருந்தோம். ஆன்லைன்ல அங்கே இருந்தே சொன்னாங்க. ஐஎஃப்ஜிடிபிலேருந்து அவங்க வர முடியாதனால ஆன்லைன்ல அவங்க நேரடியாக வந்து கனெக்ஷன் கொடுத்து விட்டு அவங்க ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்தாங்க. அடுத்து வரும்போது அவசியம் உங்களுக்கு சொல்லாம பண்ண போறதில்ல. ஆனால் வந்திருந்தாங்க விவசாயிகள் நல்லா.
இந்த மன்றத்தில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம். புதியதாக பதவியேற்றுள்ள ஜேடி அவர்களுக்கு இந்த விவசாயிகள்.
முடிவு. நீங்க இது சம்பந்தமா ஒரு ரிட்டன் ரெப்ரசன்டேஷன் கொடுங்க. நான் வந்து டிடி ஹார்டிகல்ச்சர் அவங்களுடைய ரிமார்க்ஸையும் வாங்கிட்டு தென் அரசுக்கு இது.
இறுதியாக ஒரு நன்றி அறிவிப்பு மேடம். சென்ற கூட்டத்துல இருந்து ஆவின் வந்து அந்த டெஸ்ட் வைக்கல அப்படின்னு சொன்னோம்.
ஆமா,
அது வந்து உடனடியா செய்து கொடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் இது பள்ளிக்கும் அது ஆவின் நிர்வாகத்துக்கும் மிகவும் நன்றி கூறுறோம். மேற்கொண்டு இந்த ஆவினை வந்து கொஞ்சம் நல்ல தரம் உயர்த்தி, இது ஆவின் வந்து அழிஞ்சின்னு வருது மேடம். இது வந்து பொதுமக்களுக்கும் இழப்பு, விவசாயிகளுக்கும் இழப்பு. இந்த ஆவினை வந்து தரத்தை வந்து நம்ம அதிபாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. ஆவின் சொசைட்டி பூரா கிராமத்துல அழிஞ்சினே வருது, பிரைவேட் வந்து வளர்ந்துனே வருது. இன்னொரு காலத்துல பிரைவேட் வளர்ந்து போச்சுன்னா அது அவங்க சொல்ற வேலைக்கு தான் வந்து பொதுமக்கள் வாங்கணும், அவங்க சொல்ற வேலைக்கு தான் விவசாயிகள் கொடுக்குற நிலைமை ஏற்பட்டுரும்.
இல்ல சொல்லுங்க. ஆவின் எத்தனை நாளுக்கு ஒரு தடவை கொடுக்குறாங்க?
அவங்க வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தா பில் இது வந்து டெஸ்ட் வந்து உடனே சொல்லிடுறாங்க, அவங்க உடனே சொல்லிடுறாங்க.
ஓகே, அது ஒண்ணு. வேற என்ன செய்யலாம்?
அது ஒண்ணு வேற இருக்குங்க. ஆவின் விற்பனையே வந்து பாருங்க, ஆவின் பூத் வச்சிருக்காங்க தவிர அங்க ஆவின் வந்து பொருளுமே சரியா விற்கிறது இல்லைங்க. ஆவின் பூத்தெல்லாம் ஆவின் பூத்துகளை அதிகப்படுத்தணும். இப்போ ஆவின் பொருள் இப்ப தயிரே மோர் எடுத்துக்கினாலும் ஆவின் இந்த மாதிரி வந்து பிரைவேட் கிடையாது மேடம். ஆனா அது வந்து மக்கள் கிட்ட போய் சென்றடையல. பயன்படுத்துறாங்களா? அப்படி இல்லாத எல்லாரும் வந்து ஆவின் பூத் எதுக்கு மேடம்? அதுக்கு ஆவின் வந்து மக்களுக்கும் நல்லது, அது நல்லா போச்சுன்னா விவசாயிகளுக்கும் நல்லது, இரு தரப்பினருக்கும் நல்லது. ஆவினை மேம்படுத்துங்க. நீண்ட காலமாக காட்பாடி தாலுகாவில் கணினி சிட்டா பதிவிறக்கம் செய்யாது இருக்கின்ற காரணத்தால் அதிகமான போலி பட்டாக்கள் வந்து போலி பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக சென்னையிலே பதிவாளர் அவர்களை சந்தித்தும் கூட அந்த போலி பட்டாக்களை ரத்து செய்ய கோரிக்கை வைத்தோம்.
வரைக்கும் அந்த தடுப்பணையில் வந்து எந்த ஒரு ஆவணம் செய்து அது மழைக்காலமே போயிடுச்சு. பழமொழி சொல்லுவாங்க, கர்ணம் போனால் சண்டை ஓஞ்சுது, காற்று போனால் மழை ஓஞ்சுதுன்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மழையே போயிடுச்சு. இனிமேல் வருங்காலத்தில் நான் அந்த தண்ணி எங்கே சேமிக்கிறது? அது கிரவுண்ட் வாட்டர் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த தேக்கம் இருந்தாக்கா ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் எங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது. அது கொஞ்சம் சரி செய்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ஒரு 50,000 1 லட்சம் இருந்தாலே அந்த 2 தடுப்பணைக்குமே சரியாக போயிடும். அது கோடி கணக்கில் சொல்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் மாதிரி அணை வந்து நல்லா இருக்குது. உடைப்பு மட்டும்தான் சரி பண்ணி சொல்கிறேன்.
அது தூர்வாரத்துக்கு ஏற்பாடு பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது பேருந்து பஸ்ஸு மேலசம்பட்டு இவங்க தான் மேலசம்பட்டு பகுதியில் வந்து 5 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் மேடம். உளுத்தூர் டு மேலசம்பட்டு இவங்க தான் இவங்க தான் எங்க ஊருக்கே இவருக்கு பஸ் வர மாட்டேங்கிறாரு. ஓப்பனாக சொல்கிறேன்.
ஏஇகிட்டேயும் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு சார். ஃபர்தர் ஆக்ஷன் எடுக்கல. ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது. அதை கொடுத்து எல்லாமே என்கொயரி பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க.
ரோடு சொல்கிறீங்களா? இப்போ சொன்னாங்க மேடம், அதானே?
அது இல்லை சார், இது இப்போ போடி ரோடு இது மெட்ராஸ் ஹைவே சார்.
இதில் என்ன?
அதில் போகிறதுக்கு நீர் பாதை இல்லாமல் மொத்தமே ரோடு போட்டு இப்போ தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இவங்க விவசாயம் பண்ண முடியாமல் கிடக்குது.
எக்ஸ்பிரஸ் வேவா?
ஆ
அதில் போய் நான் என்ன பண்ணணும்?
சார், இது மொத்த காவை தூக்கி விட்டாங்க சார்.